இதுவும் கொஞ்சம் பெரிய விடுகதை தான். வானில் பறப்பேன் பறவை அல்ல, வண்ண மலரில் தேன் எடுப்பேன் வண்டும் அல்ல, வண்ணச்சேலை வடிவழகி, நான் யார்? அது என்னன்னா வண்ணத்து பூச்சி தான் இதற்கு ஆன்சர். வண்ணத்து பூச்சின்னா பட்டர்ஃப்ளை. அடுத்த விடுகதை என்னன்னா, நீரில் வாழா முதலை நீர் குடித்து வாழ்ந்த முதலை, அது நம்மை விழுங்காது, அதனை நாம் விழுங்குவோம். இது என்னன்னா பாகற்காய் தான். ஏன்னா அதோடைய பாடியும் முதலையோட பாடியும் ஒரே மாதிரி இருக்கும். முதலையை சாப்பிட முடியாது, ஆனால் பாகற்காயை சாப்பிடுவோம் தானே. Bitter gourd. அடுத்த விடுகதை என்னன்னா, அசிங்கமாக பிறந்தவர்களில் மூத்தவனை கொன்றுவிட்டால் மற்றவர் மாவீரர். இதில் அசிங்கம்னு இருக்குதுல்ல, அதில் ஆவை எடுத்துடணும் போல், அப்போது சிங்கம் வரும். இதுக்கு ஆன்சர் சிங்கம் தான். சிங்கம்னா லயன்.